வில்லுக்கு விஜயன், காண்டிவதாரி அர்ஜுனன், குந்தியின் மகன், தேவேந்திரனின் வரப்பிரசாதம் என்று அர்ஜுனனை பல்வேறு வகையில் போற்றுவார்கள். அவ்வாறுதான் அர்ஜுனன் மனித வர்க்கத்தில் தேவருக்கு இணையான சக்திகள் பெற்று ஆற்றல்கள் பெற்று தேவேந்திரனுக்கு நிகரான ஆற்றலை பெற்று இந்த உலகத்தில் தேவனாகவே பிரதிபலித்தான். அவ்வாறு சக்தி பெற்ற அர்ஜுனனை வீழ்த்துவது என்பது இயலாத காரியம். ஆனால் அர்ஜுனன் ஒரு சத்திரியன் ஆவான். இந்த அர்ஜுனன் யாராலும் வீழ்த்த முடியாத வீரன் என போற்றப்படுகிறார்கள். ஆனால் இவரை வீழ்த்துவது என்பது இயலாத காரியம் என்றாலும் கூட இவரால் கூட வீழ்த்த முடியாத மூன்று வீரர்கள் இருக்கிறார்கள். அதுவே இவரின் பாட்டனாரான பீஷ்மர் ஆவார். மேலும் இவருக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்த குரு துரோணாச்சாரியார் ஆவார். மேலும் இவரது மூத்த சகோதரனான Karna ஆவான். இந்த மூன்று பேரும் அர்ஜுனனால் வீழ்த்த முடியாத வீரர்கள் தான். கிருஷ்ணனும் இவரும் சேர்ந்துதான் இவர்களை வீழ்த்தினார்கள். அதற்கு பல காரணங்களும் உண்டு. தர்மம் அதர்மம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வாறு இருக்க இந்த மூன்று பேரும் யாருடைய சீடர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? இவர் மூன்று பேரும் பரசுராமரின் சீடன் ஆவார். அதாவது பகவான் எனப்படுகின்ற பரசுராமரின் சீடர்கள் ஆவார்கள். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், பரசுராமர் என்பவர் ஒரு சத்திரியர் கிடையாது, அவர் ஒரு அந்தணர். அதாவது மனித வர்க்கத்திற்கு எவ்வாறு சிறப்பாக வாழ வேண்டும், மேலும் மனிதன் எவ்வாறு தெய்வ நிலையை எட்ட வேண்டும், மேலும் அமைதி, அகிம்சை, போதனை அனைத்தும் எவ்வாறு மனிதனுக்கு வழங்க வேண்டும் என்ற அந்தணர் குடியில் பிறந்தவர் ஆவார். அவ்வாறு இருக்க இந்த பகவான் பரசுராமர் அந்தணராக வாழ்ந்தும் சத்திரியர் குணம் கொண்டுதான் இவர் உலகத்தாரால் அறியப்பட்டார். ஏன் இவ்வாறு அவர் அறியப்பட்டார் என்றால், இவர் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாக இருந்த போதிலும் இவர் தீவிர சிவபக்தன் ஆவார். விஷ்ணுவின் எந்த அவதாரத்திற்கும் இல்லாத சிறப்பு பரசுராமருக்கு உண்டு. ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், அனைத்து அவதாரமும் அவரவர் நோக்கம் நிறைவேற்ற மட்டுமே அவதரித்தார் உலகத்தில். அதாவது மச்சம் உலக நன்மை காப்பாற்றுவதற்காக, கூர்ம அவதாரம் அமிர்தத்தை வழங்குவதற்காக, வராகம் நரசிம்மம் இரண்யாக்ஷன் இரண்யகசிபை வதம் செய்வதற்காக, மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க வாமன அவதாரம் எடுத்தார், ராம அவதாரம் ராவணனை அழிக்க, கிருஷ்ண அவதாரம் தர்மத்தை நிலைநாட்ட, பலராம அவதாரம் கிருஷ்ணனுடன் துணை புரிய, மேலும் கல்கி அவதாரம் உலகத்தின் நன்மைக்காக எடுப்பார் என்று கூறியுள்ளார்கள் புராணத்தில். ஆனால் இந்த பரசுராமர் அவதாரம் என்பது தனித்துவமானது. அந்த 10 அவதாரங்களில் இந்த பரசுராமர் அவதாரம் மட்டுமே மகாமகரதியாக போற்றப்படுகிறார். மகாமகரதி என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? மகாமகரதி என்றால் மூன்று அஸ்திரத்தையும் ஒரு சேர வைத்து பெறுவதுதான். ஏனென்றால் சிவனுக்கு பாசுபத அஸ்திரம் இருக்கும் அல்லது சூலம் இருக்கும், பிரம்மனுக்கு பிரம்ம அஸ்திரமும் அவரது திவ்ய அஸ்திரமும் இருக்கும், பெருமாளுக்கு நாராயண அஸ்திரமும் அவருடன் சேர்ந்து சுதர்சன சக்கரமும் இருக்கும். எனவே இந்த மூன்றையும் அவரவர் வைத்திருப்பார். ஆனால் இந்த மூன்றையும் ஒரு சேர வைத்திருப்பவர் தான் இந்த பரசுராமர் ஆவார், அதிமகாரதி. இவருக்கு நிகரான வீரம் யாருக்கும் கிடையாது. மேலும் சிவபெருமானின் தீவிர பக்தர் ஆவார். அவ்வாறு இருக்க இந்த பகவான் பரசுராமர் தன் மூன்று சீடர்களை சூழ்ச்சி செய்து வீழ்த்தி விட்டார் என்ற செய்தியை தெரிந்து இவர் போருக்கு வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று நீங்கள் எப்பொழுதாவது சிந்தித்தது உண்டா? பரசுராமருக்கும் அர்ஜுனனுக்கும் நேரடியாக போர் வந்திருந்தால் யார் வெற்றி பெற்றார் என்று நீங்கள் நினைத்தது உண்டா? அதை பற்றி இந்த பதிவில் காண்போம் நண்பர்களே, வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் பகவான் பரசுராமருக்கும் காண்டிவதாரி என அர்ஜுனனுக்கும் போர் வந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதை முழுமையாக காண்போம் நண்பர்களே, வாருங்கள். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள்.
அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். உங்களுக்கு இந்த பதிவு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்குங்கள். எனவே பகவான் பரசுராமர் ஒரு முன் கோபக்காரர், கோபத்தின் உச்சத்தில் இருப்பவர், கோபக்காரர் என்று பல்வேறு வகையில் பரசுராமரை நாம் சித்தரித்துள்ளோம், பார்த்துள்ளோம். அவர் பொறுமையாக இருந்துதான் அவர் கோபத்தை கையாளுவார். அதன் பிறகு இவருக்கு நேர்ந்த கொடுமைக்கு காரணமாகவே இவர் கோபமாக இருந்தார். தன் காமதேனு பசுவை கார்த்தவீரிய அர்ஜுனன் மற்றும் அவரது கூட்டாளிகள், மேலும் அவர்களுடைய மகன்கள், மேலும் வீரர்கள் அனைவரும் சேர்ந்து அபகரித்து விட்டனர். தாய் தந்தையை அவர்கள் மதிக்காமல் ஒரு அந்தணர் வீட்டிலிருந்து பசுவை களவாடி சென்றார்கள். அந்த அந்தணரை வீட்டின் பசுவை களவாடி சென்றதற்காக மட்டுமே போர் நடத்தினார் பரசுராமர். மேலும் கொடிய சத்திரியர்களை கூண்டோடு கைலாசம் அனுப்பியவர் கார்த்தவீரிய அர்ஜுனன். மேலும் அவர்களோட மகன், மேலும் அனைவரையும் கூண்டோடு அழித்தவர். 1000 கைகளை கொண்ட கார்த்தவீரிய அர்ஜுனனின் அனைத்து கைகளையும் வெட்டி எறிந்து இறுதியாக பரசுவால் அவரது சிரத்தை சீவி வதம் செய்தார். இவ்வாறு பரசுராமரின் பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் அந்தணராக பிறந்து இவ்வாறு கொடிய செயல்களை புரிந்ததால் மனம் நொந்து அவர் இனிமேல் நான் அஸ்திரத்தை தொடமாட்டேன் என்று சபதம் ஏற்று தன் தந்தை சொல்லை தட்டக்கூடாது என்று எண்ணியே அவர் இமயமலைக்கு சென்று தியானம் புரிந்து இருக்கிறார். ஆனால் அவரது அஸ்திரங்களை அனைவருக்கும் தான தர்மம் செய்துவிட்டார். உதாரணமாக பீஷ்மர், குரு துரோணாச்சாரியர், Karna னுக்கு வில்லை வழங்கிவிட்டார். துரோணருக்கு அனைத்து அஸ்திரங்களையும் வழங்கிவிட்டார். பீஷ்மருக்கு அனைத்தையும் கற்றுக்கண்டு விட்டார். ஆனால் அர்ஜுனனோ ஒரு சிறிய மகனாவான். ஒரு அர்ஜுனன் என்பவன் பல்வேறு வீரர்களுக்கு சமமாக இருப்பவன். அவன் ஒரு மகாரதி ஆவான். அதாவது அதிமகாரதிக்கு அடுத்தபடியாக இருக்கும் மகாரதி ஆவான். இவன் பல்வேறு ரதி போர் வீரர்களுடன் கிட்டத்தட்ட 1,00,000 வீரர்களுடன் ஒரே சமயத்தில் மோதும் ஆற்றல் பெற்றவன் ஆவான். அது மட்டும் இல்லாமல் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியர், Karna ஐ போரில் வெற்றி பெற்றுள்ளான். ஆனால் சூழ்ச்சி செய்தான். ஆனால் சூழ்ச்சி செய்யாமல் பல்வேறு வீரர்களை வெற்றி பெற்றுள்ளான். அதாவது கம்போஜஸ்த நாட்டு மன்னன், அம்பஸ்த நாட்டு மன்னன், விந்தன், அனுவிந்தன், சுதாயுத், பகதத்தன், பூரிசிரவஸ், மேலும் பல்வேறு வீரர்கள், மேலும் சிவபெருமானின் பக்தனான ஜெயத்ரதனை தன் அஸ்திரத்தால் சிரம் சிவி வதம் செய்திருக்கிறான். அது மட்டுமில்லாமல் 100 கௌரவர்களை அழிக்கக்கூடிய துணிவும் இவனிடம் இருக்கிறது. ஆனால் அண்ணனின் சபதத்தை கணக்கில் கொண்டுதான் இவன் அவர்களை வதைக்காமல் விட்டான். முதல் முதலியாக அர்ஜுன் போர் செய்யும் போது துருபதனை சிறைப்பிடித்தான். துருபதன் என்பவர் குரு துரோணாச்சாரியாருக்கு இணையாக இருக்கும் சக்தி பெற்றவர் ஆவார். அதே போல காண்டவ வனத்தில் அந்த இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கும் பொழுது அவர் நாகங்களுடன் போரிட்டு நாகராஜனான தக்ஷகனையும் அவன் மகனான அஸ்வசேனையும் வீழ்த்தியுள்ளார், கொல்லவில்லை. மேலும் அவர் இந்திர பகவானுடன் போர் செய்தார். இந்திரனின் வஜ்ரத்தாலும் கூட இவரை தாக்க முடியாது. அதே போல திருமணம் ஆகிய பிறகு, அதாவது சுபத்திரையுடன் திருமணம் ஆகிய பிறகு ஒரு சிறிய மனக்கசப்பால் Karna உக்கும், அதாவது Karna எனப்படுகின்ற அர்ஜுனனின் தம்பிக்கும் கிருஷ்ணனுக்கும் போர் வந்தது. அந்த போரில் அர்ஜுனன் வெற்றி பெற்றிருப்பார். எனவே பெருமாள், இந்திரன் போன்ற வீரர்களுடன், அதாவது வீரர் பொருந்திய கடவுள்களுடனே போர் செய்தவன் இந்த அர்ஜுனன் ஆவான். மட்டுமில்லாமல் கின்னரன், ராட்சகன், அரக்கர்கள், யக்ஷர்கள், குபேரர்கள், மாயாவிகள் போன்ற அனைத்து ஜீவராசிகளுடன் போர் புரிந்து உள்ளான். யாராலும் வெற்றி பெற முடியாத அளவிற்கு கொண்ட இந்த நிவாத கவசம் எனப்படுகின்ற கொரிய ஏலியன்ஸ்களை கூட வெற்றி பெற்றுள்ளான். அந்த பதிவும் என்னிடம் இருக்குது, சென்று பாருங்கள். அப்போதுதான் அர்ஜுனனின் வீரம் பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏலியனுடன் போர் புரிந்தவன், மேலும் நவ கிரகங்கள், பஞ்சபூதங்கள் அனைவருடன் சக்தியை பெற்றவன், மேலும் அவர்களுடனே வெற்றி பெற்று அவர்களை சமாளிக்கும் திறன் உடையவன் அவன் அந்த அர்ஜுனன். இறுதியாக இந்திர பகவானிடம் சேர்ந்து இந்திர அஸ்திரத்தையும் சக்தி அஸ்திரத்தையும் வாசவி சக்தி அஞ்சலிகா சக்தி அஸ்திரத்தையும் மகேந்திர ஜாலம், இந்திரஜாலம், தேவேந்திர ஜாலம், வருணன், வாயு, அக்கினி போன்ற அனைத்து அஸ்திரங்களையும் உள்ளடக்கியவன் இந்த அர்ஜுனன். அவன் பிரம்மாஸ்திரத்தையும் வைத்திருப்பவன் ஆவான். இவனிடம் இல்லாத ஒரே ஒரு அஸ்திரம் என்னவென்றால் நாராயண அஸ்திரமே. ஆனால் நாராயண அஸ்திரம் இல்லை என்றால் நாராயணனே கூட இருக்கிறார் என்றால் இவரின் சக்தியை நீங்கள் எண்ணி பாருங்கள். பாசுபதாஸ்திரத்தையும் வைத்திருக்கிறார். எனவே பரசுராமருக்கு நிகராக இவரும் சக்தியை தான் பெற்றிருக்கிறார். இறுதியாக இவரின் வீரத்தை சோதிப்பதற்காகவே அந்த சிவபெருமானை இறங்கி வந்திருக்கிறார் என்று பார்த்தால் இவரின் வீரத்தை நீங்கள் அறியதான் வேண்டும். சிவபெருமான் யாருக்காகவும் அவ்வளவு சீக்கிரம் எளிதில் வரம் தரமாட்டார். முழுமையாக அவனை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வதம் செய்துவிட்டு அவன் ஆன்மாவை மட்டும் ஒளிர செய்து பின்பு அந்த ஆன்மாவின் வாயிலாக மட்டுமே இவர் சிவபெருமான் பேசுவார். அப்படி இருக்க அர்ஜுனனை மனித உடவில் பார்த்தவர், மேலும் அவர் மனித வர்க்கத்திற்கு சிறக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த கைலாயத்தை விட்டு இந்த உலகிற்கு வந்து அர்ஜுனனுடன் போர் புரிந்து மல்யுத்தம் புரிந்து கட்டி தழுவி போர் புரிகிறார் என்றால் அர்ஜுனனின் வீரத்தை நீங்கள் என்னதான் வேண்டும். அவ்வாறு இருக்க இவர் வெற்றி பெற்ற பீஷ்மர் பரசுராமரை வீழ்த்தியுள்ளார். மேலே ஒரு அசரீரி கேட்டது, உன் குருவை தோற்கடித்து விடாதே, அது உனக்கு இழுக்காகிவிட பரசுராமா இவன் சீடனான பீஷ்மர். எனவே அந்த அசரீரிப்படி பரசுராமரை இவர் வெற்றி பெறவில்லை பீஷ்மர். அதே போல பீஷ்மரை இவர் பல்வேறு அம்புகள் ஏயும் அஸ்திரத்தால் வீழ்த்தியுள்ளார். குரு துரோணாச்சாரியாரை வீழ்த்தியுள்ளார், Karna ஐயும் வீழ்த்தியுள்ளார். மேலும் சிவபெருமானுடன் போர் செய்திருக்கிறார், கிருஷ்ணனுடன் போர் செய்திருக்கிறார். கிருஷ்ணனே ஆதியும் அந்தமும் மற்ற திருமாலின் முழுமுத அவதாரம் ஆகும். எனவே சிருஷ்டியின் இரு ஆதாரமாக இருக்கும் சிவன் மற்றும் பெருமானுடனே போர் செய்திருக்கிறார் என்றால் அர்ஜுனனின் வீரத்தை நீங்கள் எண்ணத்தான் வேண்டும். இறுதியாக நாம் இந்த கட்டத்திற்கு வருவோம். உண்மையிலே மூன்று வீரர்களை வதம் செய்துவிட்ட அர்ஜுனனை நோக்கி பரசுராமர் இமயத்திலிருந்து Kurukshetra த்திற்கு வந்திருந்தால் யார் வெற்றி பெற்றிருப்பார் என்று நீங்கள் பார்த்திருந்துண்டா? எனவே பரசுராமரும் மூன்று அஸ்திரத்தை வைத்திருப்பவர், அர்ஜுனனும் மூன்று அஸ்திரத்தை வைத்திருப்பவன். இவர் உபயோகித்து விட்டார், பரசுராமன் அனைத்தையும் தான தர்மம் செய்து விட்டார். எனவே இருவருக்கும் போர் வந்திருந்தால் நிச்சயமாக யார் வெற்றி பெற்றிருப்பார் என்றால் அர்ஜுனன் தான் வெற்றி பெற்றிருப்பார். இவருக்கு காண்டிபம் கையில் உள்ளது, பரசுராமர் கையில் சிவதனுசு உள்ளது. பரசுராமர் என்னதான் அந்தணனாக இருந்தாலும் சத்திரியனாக வாழ்ந்தவர். Karna போன்ற வீரர்களை உருவாக்கியவர். சிவனுடனே போர் செய்த அர்ஜுனனுக்கு பரசுராமரை வீழ்த்துவதற்கு எவ்வளவு நேரமாகும்? நண்பர்களை நீங்களே சிந்தித்து பாருங்கள். அர்ஜுனனிடம் அஸ்திரம் இல்லாமல் இருக்கலாம், தேரில் அமராமல் இருக்கலாம், எந்தவித சகல ஆயுதத்தை வைத்திருக்கலாமல் இருக்கலாம். அவனிடம் ஒன்றே ஒன்று உள்ளது, அவனது வில்வித்தை. வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் இட்டவன் அர்ஜுனன் மட்டுமே. அவன் குறிப்பாய்த்து அம்பு எய்தால் எந்த அஸ்திரத்தாலும் தடுக்க முடியாது. நிச்சயமாக அர்ஜுனன் தான் வெற்றி பெறுவான். பரசுராமருக்கு வயதாகிவிட்டது, பல்வேறு யுகங்கள் கடந்து வாழ்ந்திருக்கிறார். ஆனாலும் அவர் சிறந்த வீரர் தான், சிறந்த ஆசிரியர் தான். எனவே இருவருக்கும் போர் வந்திருந்தால் நிச்சயமாக அர்ஜுனன் தான் வெற்றி பெறுவார் என்று இந்த பதிவை முடித்துக் கொள்வோம் நண்பர்களே. ஆனால் இந்த போர் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், பரசுராமர் எப்பொழுதோ சபதம் செய்துவிட்டார், இனிமேல் நான் போர் புரிய மாட்டேன் என்று. என் பரசுவும் சிவனிடமே சென்று சேரட்டும் என்று அவர் நினைத்து விட்டார். அதே போல சிவனை வணங்குபவர் சிவபக்தர்களை நட்பு பாராட்டுபவர், சிவபக்தருக்கு மரியாதை வழங்குபவர். அவர் பொய் கூறும் அந்தணர்களையும் பொய் செய்யும் தீமை செய்யும் சத்திரியர்களை மட்டுமே வதைப்பேன் என்று கூறியுள்ளார். அதே போல கிருஷ்ணன் தான் அனைத்திற்கும் காரணம். அனைத்து நல்லது கெட்டதற்கும் சிருஷ்டியும் இயங்குவதே கிருஷ்ணனால் மட்டுமே. எனவே கிருஷ்ணன் அர்ஜுனனுடன் இருக்கிறான் என்றால் பரசுராமர் நிச்சயமாக அர்ஜுனனை தாக்க மாட்டார். அதே போல வயதில் மூத்தவரை மதிப்பவன் தான் அர்ஜுனன். எனவே இருவருக்கும் போர் வர வாய்ப்பே இல்லை. இருவரும் தங்களின் பெருமைகளை போற்றி இருவரும் தங்களை மரியாதை தான் தருவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. வாழ்க அர்ஜுனன். அர்ஜுனன் தான் சிறந்தவன். காண்டிவதாரி அர்ஜுனா.